வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம், அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட். நீங்கள் இந்திய வானிலை ஆராய்ச்சி மற்றும் அரசு சார் அறிவுரைகளை பின்பற்றவும். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் தொட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்றைய 23 மார்ச் 2025க்கான வானிலை அனுமானம். நேற்று மாதிரியே இன்றும் தமிழகம், கர்நாடகா, கேரளா ஊடாக பயணிக்கக்கூடிய கிழக்கு திசை காற்று கீழடுக்கில் கிழக்கு திசை காற்று, மேலடுக்கில் வரக்கூடிய மேற்கத்திய கலக்கத்தினுடைய இடையூறு காரணமாக இரண்டுக்கும் இடையே ஏற்படக்கூடிய உராய்வு காரணமாக ஏற்படக்கூடிய மழை நிகழ்வானது இந்த மாநிலங்களில், தென் மாநிலங்களில் தொடர்ந்து இன்றும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள். இன்று சற்று சில பகுதிகளில் மழை தணிந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே நேரத்தில் நேற்று கொட்டி தீர்த்திருக்கிறது மழை தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில். கேரளாவிலும் பலத்த மழை பதிவாகி இருக்குது. கர்நாடகாவில் பல பகுதிகளில் பலத்த மழை பதிவாக இருக்குது. ஒடிசாவில் பெர்ஹாம்பூர் அப்படின்ற மாவட்டத்தில் 32 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது 5 மணி நேரத்திற்குள்ளாக. இது மாதிரியான பல நிகழ்வுகள் தொடர்ந்து இருக்கிறது. அது இன்று எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்று தமிழகம், கர்நாடகா பகுதி, கேரளா பகுதிகளில், குறிப்பாக தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டத்திலையும், தேனி, கம்பம், போடிநாயக்கனூர், திண்டுக்கல், கொடைக்கானல் ஆகிய பகுதிகள், கோவை மற்றும் உதகமண்டலம், நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இந்த பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்பு. நீலகிரி, வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டங்கள் சில பகுதிகளில் கனமழை ஆகும். நீலகிரி மாவட்டத்தில் சில பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் மற்ற மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, குற்றாலம், மாஞ்சோலை இந்த பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். மாஞ்சோலை இந்த பகுதிகள் ஒட்டிய பகுதியில் எங்கேயோ இடத்துல கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும். விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, ஈரோடு, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் நம்ம இன்னைக்கு மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். Chennai பொறுத்தவரையிலும் வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புகள். Chennai யுடைய வெளி மாவட்ட, Chennai வெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய மேற்கு பகுதிகளில் திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளுக்கு மேற்கு பகுதிகளில் சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் மழை பதிவாகலாம். நேற்று இருங்காட்டுக்கோட்டை அந்த பகுதிகளில், Chennai யினுடைய புறநகர் பகுதிகளில் மழை பதிவாச்சு. அது மாதிரியான ஒரு நிலை இன்றும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். Chennai சிட்டி மற்றும் செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள், பாண்டிச்சேரி, டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மாவட்ட பகுதிகளில் வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மாற்றங்கள் இருந்தால் நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் கேரளாவில் இன்றும் பரவலாக மிதமான கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மலப்புரம் மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
மலப்புரத்தில் நிலம்பூர் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கர்நாடகாவில் பெங்களூர், சாமராஜநகர் மற்றும் கொடகு பகுதிகள் இன்றும் மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள். கர்நாடகத்தில் பெரும்பாலான உட்புற பகுதிகளில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆந்திராவில் பொறுத்தவரையிலையும் பெரும்பாலான ராயலசீமாவின் உட்புற பகுதிகளில் நேற்று மழை பார்த்தோம். அதே மாதிரியான நிலை இன்றைக்கும் நீடிக்கும். தெலுங்கானாவிலையும் ஹைதராபாத் உள்பட சில பகுதிகளில் இன்று மிதமான மழை முதல் கனமழை மழை வரலையும் நம்ம பதிவாகும். அதே நேரத்தில் ஒடிசா, மேற்கு வங்கம் பகுதிகளிலையும் இன்றும் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நாளை முதல் இந்த மழையானது சற்றே டேப்பர்னு சொல்லக்கூடிய இந்த மழை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நாளை முதல் ஒரு சில பகுதிகளாக இந்த மழை மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். வெப்பநிலை பொறுத்தவரையிலும் பகல் நேர வெப்பநிலை இன்று நாளை பொறுத்தவரையிலும் பல பகுதிகளில் இயல்பை ஒட்டி அல்லது இயல்பை விட சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முதல் 25ஆம் தேதி முதல் மீண்டும் வெப்பநிலை படிப்படியாக தமிழகத்தில் உயரக்கூடும். மீண்டும் இந்த சம்மர் மாதிரி, அதாவது இந்த கோடைக்கால வெயிலினுடைய துவக்கம் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய ஒரு சுருக்கமான பதிவு. உங்களுக்காக இது பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.